திண்டுக்கல் சீனிவாசன் சொல்லியிருக்காரு, விஜய் கருப்பு பணம் வாங்குறாரு, அது வந்து உண்மைதான் அப்படின்னு அதை சொல்றாரு.
ம். ம்.
இந்த மாதிரியான விமர்சனங்கள் வைக்கப்பட்டுட்டே இருக்கு. இன்னைக்கு கோர்ட்ல கூட வந்து
அதாவது அதாவது ஆஹ், எங்கள் தலைவர் மீது இவர்களுக்கு எதுவுமே கிடைக்காதனால இந்த மாதிரியான ஒரு சில இல்லாத களங்கங்களை சொல்லிட்டு இருக்காங்க. ஆஹ், அதிமுகவினர் அவங்களுடைய பிரதான எதிரி திமுகன்னு மறந்து அஞ்சாறு வருஷமாச்சு. யார் யாரெல்லாம் திமுகவுடைய கைக்கூலிகளா இருக்காங்களோ, திமுகவுடைய திமுகவின் வெற்றிக்கு பாடுபடுகிறார்களோ அந்த மாதிரியான அதிமுக தலைவர்கள் தான் இன்னைக்கு வந்து எங்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லாரும் திமுகவை பற்றி பேச மறந்து விட்டார்கள். நீங்கள் சொல்லும் ஒவ்வொரு நபரும் மதுரையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க வந்து மூர்த்தியை பத்தி பேசவே மாட்டாங்க, அமைச்சர் மூர்த்தியை பத்தி பேசவே மாட்டாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற திமுக தலைவர்களும் திமுகவுடைய மந்திரிகளும் என்ன செய்யறாங்களோ அதை பத்தி பேச மறந்த அதிமுகவினர் இன்னைக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் திமுகவிற்கு உதவி செய்வதற்காகவே எங்களை பற்றி மட்டும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களை மக்கள் புறக்கணித்த அம்மாவுக்கு அப்புறம் இவர்கள் அனைவரும் எவ்வளவு சுயநலவாதிகளும் தெரிந்து அம்மாவுக்கு அப்புறம் இவர்கள் அனைவரையும் மக்கள் புறக்கணித்து பல கால பல வருடங்கள் ஆகிறது. அவர்களை பற்றி பேசி நாங்களும் எங்களுடைய டார்கெட்டை மாற்றணும்ல. எங்களுடைய முதல் குறிக்கோள் இங்கே வந்து திமுக ஆட்சியிலிருந்து அகற்றப்பட வேண்டும். எங்களுடைய அரசியல் எதிரி, பொதுமக்களுக்கான விரோதி திமுக இந்த என்ற தீய சக்தி அரசியலிருந்து அகற்றப்பட வேண்டும். இவர்களை பற்றி நாங்கள் பேச வேண்டிய அவசியம் இல்லை. அது மக்களிடம் புறக்கணிக்கப்பட்டவர்களை பற்றி நாங்கள் பேச வேண்டிய அவசியம் இல்லை.
சார், விஜய் அவர்களுடைய பேர்ல எவ்வளவு மனுக்கள் பெறப்பட்டிருக்கு சார்?
வேற எதுவும் இல்லை, இப்போதான் அதோடைய கணக்கெடுப்புகள் நடந்துட்டு வருது. ஸோ அதெல்லாம் மொத்தமாக எடுத்துப்பட்டு நாங்கள் ஒவ்வொரு நாளும் முடிந்த பிறகு ஒரு சில மணி நேரங்களை அறிவிப்போம். ஏன்னா இன்னைக்கு எதிர்பார்க்காத அளவில் நாங்கள் ஒரு ஒரு மூவாயிரம் நாலாயிரம் பேர் எதிர்பார்த்தோம். ஆனால் கிட்டத்தட்ட அதுக்கு மேலே பல மடங்குகள் வந்து வந்துள்ளனர். ஒன்றரை மணி நேரத்தில் பத்தாயிரம் விண்ணப்பங்கள்ன்றது யாரும் எதிர்பார்க்காத ஒன்று. ஏன்னா எல்லாமே எங்களுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸு. ஏன்னா இது பொதுமக்களிடம் அதிகமான எதிர்பார்ப்பு இருக்குது. எல்லாம் எங்களுக்கும் ஒரு புதிய எக்ஸ்பீரியன்ஸ். இந்த மாதிரியான ஒரு கட்சி, இந்த மாதிரியான சூழ்நிலை, இந்த மாதிரியான மக்களோட எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே புதுசு. அதனால இன்று நாங்களும் அதிலிருந்து கற்றுக்கொண்டோம்.